அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இறால் காய்கறி குழம்பு எப்படி செய்வதுங்கிறது பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். இறால் எடுத்து வச்சுருக்கேன், கொண்டக்கடலை, தக்காளி ரெண்டு, பச்சை மிளகாய் ஒன்று, சின்ன வெங்காயம், பூண்டு ஒன்று ரெண்டாக தட்டிக்கலாம், கத்திரிக்காய், முள்ளங்கி, முருங்கைக்காய், வெண்டைக்காய், கொத்தவரங்காய், அவரைக்காய், தாளிப்புக்கு கருவேப்பிலை. அடுப்பில் மண் சட்டி வச்சுருக்கிறேன். நறுக்கின காய்கறியெல்லாம் நான் சேர்த்துக்கிறேன். காய்கறி வெந்ததும் நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். மூடி வச்சிடுறேன். குழம்பு மசாலா வாசம்லாம் போயிடுச்சு. வெந்திருக்கான்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் வெந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கிறேன். இப்போ தாளிப்பு கொடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கருவேடம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கருவேடம் பொரிஞ்சதும் தட்டி வச்ச வெங்காயம் பூண்டை சேர்த்துக்கிறேன். இறால் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் இறால் எல்லாம் வதக்குனதும் மிளகாய்த்தூள் இரண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்பு தான் ஊற்றிடலாம். கிண்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இறால் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. சுவையான காய்கறி குழம்பு ரெடி ஆகிடுச்சி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.